விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
விளையாடுவதென்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? சிறியவர்களை பொறுத்தவரையில் விளையாட்டு பொம்மைகளோடு விளையாடுவது, சிறுவர்களாகிவிட்டால் நண்பர்களுடன் சேர்ந்து மைதானத்தில் விளையாடுவது, அப்படியே வளர்ந்து இளைஞர்களாகிவிட்டால் அனைவரும் எங்களை திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காகவே ஏதாவது ஒரு விளையாட்டில் நாங்கள் திறம்பட தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே பல விளையாட்டுகளை நாங்கள் கற்றுக்கொள்வோம். உதாரணமாக செஸ், கேரம் போர்டு, வலைப்பந்து, கூடைப்பந்து, கிரிக்கெட், இப்படி ஏதாவது ஒரு விளையாட்டில் நாங்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க கட்டாயமாக ஆசைப்படுவோம். விளையாட்டை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஆரம்பமே எங்களுடைய குழந்தை பருவம் தான். இந்த குழந்தை பருவத்தில் நாங்கள் அதிகமாக விளையாடும் பொருளாக காணப்படுவது Barbie பொம்மைகள். உலகெங்கிலும் இருக்கின்ற சிறுமிகள் விரும்பி விளையாடும் பொம்மைகளாக இருப்பது இந்த Barbie பொம்மைகள் மட்டுமே. இந்த Barbie பொம்மைகளை ரூத் ஹென்ட்லர் என்பவர்தான் உருவாக்கினார். கொலராடோவின் டென்வரில் நவம்பர் 4, 1916 ஆண்டு பிறந்த குழந்தைதான் இந்த ரூத் மரியானா ஹென்ட்லர். இவருடைய இளம் வயதிலேயே படைப்பாற்றல் மற்றும் புதுமைகளை ஊக்குவிக்கக்கூடிய ஆர்வத்தை இவர் வளர்த்துக் கொண்டவர். இவரது பெற்றோர்கள் பொம்மைகளை விற்பனை செய்யும் வியாபாரத்தை நடத்தி வந்துள்ளார்கள். ரூத் மரியானா ஹென்ட்லருக்கு இந்த Barbie பொம்மைகள் கனவு நனவாகியதற்கு காரணம் இவருடைய பெற்றோர்கள் என்றே சொல்லலாம். 1959ஆம் ஆண்டு கால பகுதியில் குழந்தைகள் விளையாடுவதற்காகவே குழந்தைகள் போன்ற பொம்மைகளாக இந்த Barbie பொம்மைகள் இருந்த காலம்தான் அது. ஒரு நிஜ பெண் போலவே பார்ப்பதற்கு இந்த Barbie பொம்மைகள் வந்து காணப்படும். சொல்லப்போனால் பொம்மை மார்க்கெட்டையே திரும்பி பார்க்க வைத்தது இந்த Barbie பொம்மைகள். இந்த Barbie பொம்மைகள் வெளியான முதல் வருடத்திலேயே 3 லட்சம் பொம்மைகள் விற்பனையாகி இருக்கின்றன. இன்று வரை அனைத்து சிறுமிகளுக்கும் பிடித்த இந்த Barbie பொம்மையானது சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 6 மாதங்களாக பூமியை வலம் வந்த இந்த Barbie பொம்மை இந்த வாரம் லண்டனில் இருக்கின்ற டிசைன் மியூசியம் எனப்படுகின்ற அருங்காட்சியகத்தில் பார்வைக்காக வைக்கப்பட காத்திருக்கின்றது. Barbie பொம்மையின் 65வது நிறைவாண்டை கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள புதிய கண்காட்சியில் இது இடம்பெற காத்திருக்கின்றது. இந்த Barbie பொம்மை சர்வதேச விண்வெளி நிலையத்தின் முதல் பெண் தளபதி சமந்தா கிறிஸ்டோபர் அவுட்டியின் உருவத்தில் செய்யப்பட்டிருக்கின்றது. சமந்தா அந்த பொம்மையுடன் விண்வெளி பயணத்தை முடித்த முதல் ஐரோப்பிய பெண்ணாக காணப்படுகின்றார். Barbie பொம்மைக்கும் இந்த உலகுக்கும் இடையே இருக்கின்ற தொடர்பை விளக்குகின்ற அரிய வகை அம்சமும் இந்த கண்காட்சியில் இடம்பெற காத்திருக்கின்றது.